மகாபாரத போர்ன்றது உங்கள் மனசில் நடக்கிற போர், வெளியே நடக்கிறது இல்லை. நீங்கள் நினச்சிக்கிறீங்களா? இப்போ உங்களுக்குள்ள பெரிய போராட்டம் நடந்துக்குது இல்லை, நம்ம இப்படிக்கிறோமே அதை ஏற்றுக்கலாமா வேணாவா, குழப்பம் இருக்குதா இல்லையா? இல்லை குழப்பம் இல்லாமல் போய் சேர்ந்துருந்தாலும் சரி, இப்போ நான் பேசணும்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டுரும் பார்த்தீங்களா, உள்ள போர் நடக்குது தான். அதான் மகாபாரத போர்னா வெளியே போய் அங்கங்கேயே நடந்ததெல்லாம் கிடையாது. குருஷேத்திர போர் எங்கே தான்? புலன் அஞ்சு, புலன் அஞ்சு பூதம், அதுதான் பஞ்சபாண்டவர்கள். தத்துவம் 100. இந்த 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 புலன்கள் தத்துவங்களை படிச்சுவிட்டு கத்தினுக்குது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? உள்ள ஒரே போராட்டம். அப்போ உங்களுக்கு இது வழிநடத்துறது யார் ஓனா? கிருஷ்ணன் ஓணும். இங்கே வந்தால் கிருஷ்ணனை காட்டி கொடுத்துருவோம்.
நான் ஜெயந்தி, நாமக்கல்லேருந்து வந்திருக்கேன். எல்லாரும் நிறையா கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சேன் இவரை அப்படின்னு சொன்னீங்க. நான் எந்த தேடுதலும் இல்லை, எல்லாம் போன ஜென்மத்திலேயே பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு ஈஸியாக அவர் கிடச்சிட்டாரு. எனக்கு நான் என்ன கற்றுக்கணும், என்ன மாறணும், என்ன மாற்றிக்கணும் எதுவுமே எனக்கு தெரியாது. அதை என்கிட்ட என்ன மைனஸ்ன்றதையும் என் குரு தான் கண்டுபிடிச்சி என்னை சரி பண்ணி அனுப்புவாருன்ற நம்பிக்கையில் வந்திருக்கேன். அதான் எனக்கு அவர் கூட இருக்கணும், அதுக்காக வந்திருக்கேன்.
வணக்கம். நான் ஜெயந்தி, நாமக்கல்லேருந்து வந்திருக்கேன். நான் வந்து எப்படி ஃபஸ்ட்டு இங்கே வந்தேன் அப்படின்னா, ஒரு சுச்சுவேஷன் ரொம்ப ஒரு பெரிய ப்ராப்ளம். என்னால் அதை ஹேண்டில் பண்ண முடியாமல் இருந்தேன். அப்படியே இடிஞ்சு போய் உக்காந்துட்டு இருந்த டைம் ஒரு வீடியோ கிடைக்கிது, குருஜியோடது. கரெக்டாக நான் என்ன ப்ராப்ளமில் இருக்கிறேனோ அதே டாப்பிக்கில் அப்படியே அதே ஹெட்டிங்கில் வருது. அதை பார்க்குறேன். பார்க்க பார்க்க அதுக்கான ஒரு என் ப்ராப்ளத்துக்கான ஒரு பெரிய சொல்யூஷன் ஈஸியாக கிடைக்கிது எனக்கு. அது அதில் நான் பயங்கர ரிலீஃபாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஒன் டே அப்படியே ஃபுல்லாக மிதந்துகிட்டே இருக்கிற ஃபீல், அவ்வளோ ஒரு கஷ்டம், அதுலேருந்து அப்படி ஒரு ரிலீஃப். அதுக்கப்புறம் அவருடைய வீடியோஸ் வந்து தொடர்ந்து பார்த்துட்டே வந்துட்டுருக்கேன். அவர் தான் குரு அப்படின்றது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக மைண்டில் ரெக்கார்ட் ஆகிடுச்சு. அப்படியே பார்த்துட்ருக்கப்ப லைஃப்பில் ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கும் ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் ஒரு சொல்யூஷன் அந்த மாதிரி அழகாக வருது. அவர் சொல்கிற ஆங்கிள்லாம் வந்து அந்த வீடியோஸே அப்படியே மிரக்கலாக இருந்துட்டு இருந்தது. அந்த டைமில் அப்படியே சூனியம் வீடியோ பார்க்குறேன். அதில் கடவுள் அப்படின்னா என்னென்னு ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறாரு. அதுக்கு முன்னாடியே எனக்கு சின்ன வயசுலேயே ஒரு புரிதல் என்ன அப்படின்னா, கடவுள் அப்படிங்கிறது வந்து நம்ம கோயிலில் பார்த்துட்ருக்குது, கும்பிட்டுட்ருக்கிற அந்த சிலைகளோ வீட்டில் வச்சிட்ருக்கிற ஃபோட்டோஸோ இல்லை அப்படின்றதுல மட்டும் ஒரு தெளிவு இருந்துச்சு. ஆனால் கடவுள்னால் என்ன, எப்படி இருப்பாங்க, எங்கே இருக்கும், அந்த மாதிரிலாம் எந்த ஒரு இதுவும் எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியாது. அந்த மாதிரி இருந்துட்டு இருந்த டைம் சூனியம் வீடியோ பார்க்குறப்ப ஓ இப்படி தானா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் அந்த வெற்றிடமாக என் குரு பார்த்த பார்வையில் என்னால் எனக்கு கடவுளை பார்க்க தெரியல.
அந்த இடத்துல அந்த ஒரு ஃப்ரேம் மட்டும் என் மைண்டில் இருந்ததில்ல. அந்த ஃப்ரேமில் என் குருவை கடவுளாக வச்சா அப்படி பர்ஃபெக்ட் ஃபிட்டு, அவர் தான் கடவுள் அப்படின்றது எனக்கு புரிஞ்சிருச்சு. அப்படி தான் நான் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேன். இது வந்து ஒரு வீடியோஸ்லேயே பார்த்துட்டு இருந்தது பத்தலை, நேரில் பார்க்கணும் அப்படின்ட்டு அதில் கான்டாக்ட் நம்பர் கேட்டேன். உபதேசம் கொடுக்குறாங்க, நாங்கள் வந்தால் வெயிட் பண்ணலான்ட்டு வந்தேன். உபதேசம் வாங்கியாச்சு. இது எல்லாமே ஒரு 2-3 மந்த்ஸில் நடந்து முடிஞ்சிடுச்சு. கரெக்டாக இந்த நியூ இயர் 1/1/24 என் குருவை, என் கடவுளை நான் நேரில் வந்து பார்த்தேன். உபதேசம் கிடச்சிது. அதுக்கப்புறம் ஒரு 4 மந்த்ஸ் அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரேன். கரெக்டாக 4 மந்த்ஸில் 40 டேஸ் கோர்ஸ் ஸ்டார்ட் ஆகுதுன்றாங்க. மீண்டும் என் குரு கூட ஒரு 40 டேஸ் நான் இருக்கிற ஒரு சான்ஸ் அது எனக்கு கிடைக்கிறதுன்றதே ஒரு பெரிய கிஃப்டாக இருந்தது. அந்த ஒரு நாளுக்காக என் குரு கூட இருக்கணும், அவருடைய குரல் கேட்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் வந்தாச்சு. ஆனால் வரணும்னு நினச்சதுலேருந்து ஃபுல்லாக நிறைய ப்ராப்ளம்ஸ் எனக்கு முன்னாடி அவ்வளோ அவ்வளோ இருந்தது. எப்படி வர்றது அப்படின்றது தெரியல. இந்த 4 மந்த்ஸ் ப்ராக்டிஸ்லேயே என்னென்னா, எனக்கு ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்னாலும் அவருடைய பாதத்தில் தான் கொண்டு போய் வைப்பேன். வச்சுட்டு நான் திரும்புவேன், அந்த ப்ராப்ளமும் அப்படி போயிடும். அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ அதை வச்சு நான் இங்கே வரணும்னு நினைக்கிறேன், எப்படியாவது வர வைங்கன்றதையும் கொண்டு போய் எனக்கு முன்னாடி இருந்த எல்லா ப்ராப்ளம்ஸையும் அவருடைய பாதத்தில் வச்சேன். அதே மிரக்கல் அப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எல்லாம் ரிலீஃப் ஆகி ஒரு அழகான வே எனக்கு கிடச்சிச்சு. இங்கே வந்துட்டேன். வந்துட்டு கிளாஸ்க்கு அந்த மிரக்கலோடு வந்து உட்கார்றேன். ஃபர்ஸ்ட் டே என் குரு வராரு, என் கடவுள் வந்து பேசுகிறாரு. கடவுள் பார்த்ததில்ல, ஆனால் நான் பார்த்தேன் என் குரு கடவுளாக. நாதம் எனக்கு கேட்டதில்லை, என் குருவுடைய குரல் நாதமாக எனக்கு கேட்டுச்சு. அந்த எக்ஸைட்மெண்ட்டில் அப்படியே இப்படி உக்காந்தேன். 40 டேஸும் அதே எக்ஸைட்மெண்ட். பட் ஒரு 2 டேஸ்லேயே எனக்கு ஒரு கிளாரிட்டி என்ன அப்படின்னா, சும்மா வந்து இப்படி உட்காந்துட்ருக்கிறது மட்டும் இல்லை, எனக்கு அங்கே தரப்பட்டுட்ருக்கிற விஷயங்கள், என் குரு மூலமாக எனக்கு கொடுத்துட்ருக்கிற விஷயங்கள் வந்து என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு பொக்கிஷம், புதையல், என் வாழ்க்கைக்கான எல்லா விஷயங்களும் அருள் மழை என் குரு வந்து என் கடவுள் வந்து பொழிஞ்சிட்ருக்கிறாருன்றது தெரிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து என்னவா இருந்தாலும் அது அது தகுதிக்கு அது அது வாழும்னு என் குரு அடிக்கடி சொல்வார். அந்த மாதிரி என் தகுதி என்னவோ, என்னால் எவ்வளோ முடியுதோ அந்தளவு என் மைண்ட் ஓப்பன் பண்ணி என் குரு சொல்கிறது எல்லாத்தையும் நான் உள் வாங்கிக்கிட்டேன். அதே மாதிரி எல்லாத்தையும் நோட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவர் பேசுகிற வார்த்தைகள் ஒன்று விடாமல் கோர்க்க ஆரம்பித்தேன். அதை எழுதுகிறப்பவே எனக்குள்ளார என்ன ஒரு தாட் அப்படின்னா, அது வந்து என் குரு வந்து எனக்காக சொல்லிகிட்ருக்கிற வேதம். அதை நான் அப்படி தான் பார்த்தேன். அதுதான் வந்து எனக்கான கீதை, பைபிள், குரான் எல்லாமே எனக்கு அதுதான். அவர் சொல்ல சொல்ல, அவர் சொல்ல சொல்ல அதை வந்து நான் அதை நான் எழுதிக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். என் கடவுள் எனக்காக சொல்லி நானே எனக்காக எழுதின வேதம் அது. அதை அப்படி தான் சொல்லணும். இந்த 40 டேஸ் கோர்ஸை, அந்த புக்ஸை அப்படி தான் நான் சொல்வேன். வேத புத்தகம் அது எனக்கு. இதை எடுத்துக்கிட்டு இப்போ நான் வந்து வெளியே போக போகிறேன். அதெல்லாம் என்ன அப்படின்னா, வெளியில் இருக்க சமுதாயம் அப்படின்றது வந்து ஒரு கிச்சன் மாதிரி இமேஜின் பண்ணோன்னா, என்கிட்ட கொடுக்கப்பட்டு அனுப்புகிற விஷயங்கள், ஒரு நியூ கிச்சனுக்குள்ளார நான் போகிறேன். எதோட அப்படின்னா, என்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே க்ராசரிஸ் ஃபுல்லாக என்ன ஹை குவாலிட்டி, ஃபஸ்ட் குவாலிட்டி, வேர்ல்டுலேயே ஃபஸ்ட். இப்போ கடுகு, சீரகம், மிளகு இது எடுத்தேன் அப்படின்னா அதில் இதுதான் ஹை குவாலிட்டி, இதுக்கு மேலே ஒன்று கிடையாது அப்படின்ற மாதிரி நான் எல்லா ப்ராடக்ட்ஸையும் க்ராசரிஸையும் என்கிட்ட கொடுத்து ஒரு கிச்சனுக்கு என்னை அனுப்புகிறாரு. இந்த 40 டேஸ் முடிஞ்சு நான் போகிறப்ப எனக்கு இருக்க ஃபீல். ஆனால் இந்த இடத்துல மறுபடியும் ஏன் தகுதி என்னவோ, என்னுடைய தனித்துவம் என்ன அப்படிங்கிறது இனி போய் தான் அதை நான் தெரிஞ்சுக்கணும். அதை எந்த மாதிரியான கண்டெய்னரில் எப்படி நான் அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன், எப்படி நான் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறேன் என் கிச்சனில், அதையெல்லாம் யூஸ் பண்ணி என்ன மாதிரியான டிஷ்ஷஸ் நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன், எவ்வளோ டேஸ்டியான டிஷ்ஷஸ் என்னால் ப்ரிப்பேர் பண்ண முடியுது, அதை எந்தளவு என்ஜாய் பண்ணி நான் வாழ்கிறேன் அப்படின்றதுல தான் என்னுடைய தகுதியும் தனித்துவமும் இருக்குது. இந்த தகுதியை எனக்கு தகுதியையும் சரியான புரிதலையும் என் குரு வந்து எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். இது மட்டும் இல்லை, எல்லா ப்ராப்ளமுக்கும் எல்லாருக்கும் குருக்கிட்ட வந்து ஒரு சொல்யூஷன் இருக்குது. அவர் வந்து ஒரு இடத்துல இருந்து நம்ம முன்னாடி நமக்கு பெருசாக தெரிகிற ஒரு ப்ராப்ளம், குரு சொல்கிற இடத்துல இருந்து நம்ம அதை பார்த்தோம் அப்படின்னம்னா அது ஒன்றுமே இல்லைன்னு ஆகிடும். ஆனால் நாம் என்ன பண்ணணும்னா அந்த இடத்துக்கு போயிடணும். அவர் அங்கே நின்றுட்டு இங்கே வா அப்படின்னாருன்னா டக்குன்னு ஜம்ப் பண்ணி போயிடணும். அதை தான் நம்ம பண்ணணும் அப்படின்றத தான் நான் புரிஞ்சு வச்சுருக்கேன். பட் அதை என்னால் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுதா என்னன்றதும் நான் கற்றுக்கணும். ஜம்ப் பண்ணி போயிடணும், யோசிக்கக்கூடாது. நம்ம ஜம்ப் பண்ணுறதுக்கு என்ன இங்கே தடை அப்படின்னா, நம்ம கற்று வச்சுருக்கிறது, தெரிஞ்சு வச்சுருக்கிறது, நமக்கு தெரிஞ்சு தெரியாமல் நம்மக்கிட்ட இருக்கிற ஆணவம், ஜாதி, மதம், இனம், அந்த மாதிரியான பிடிப்புகள் எல்லாம் கீழே இருந்து அது நம்மளை பிடிச்சி இழுக்கும், நம்ம அங்கே போக முடியாத மாதிரி. அந்த இடத்துல அதில் தான் நம்மளுடைய திறமை இருக்குது. நம்ம அதை கட் பண்ணிவிட்டு டக்குன்னு ஜம்ப் பண்ணி அவர்கிட்ட போய் சரண்டர் ஆயிட்டோம் அப்படின்னோன்னா கண்டிப்பாக நம்ம ரிலீஃப் ஆகிடுவோம். ஆனால் அது ஆக முடியாமல் அது இழுக்குது பார்த்தீங்களா, அதுதான் போராட்டம். அந்த இடத்துல அதுதான் வேர்னு நம்ம நம்பிட்டு இருக்கிறது தான் பிரச்சனை. அதுலேருந்து பிடுங்கிட்டோன்னா நாமளே இல்லாமல் போயிடுவோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது மட்டும்தான் அங்கே போக முடியாமல் தடுக்குது. ஆனால் அப்படி கிடையாது. இங்கேருந்து பிடுங்கிட்டு நம்ம அங்கே போய் எதுவும் இல்லாமல், இந்த கசடுகள் எதுவும் இல்லாமல் பியூராக நானாக போய் என் குரு பாதத்தில் சரணடைஞ்சேன்னா அதுக்கு மேலே என்னை அழகாக செழிப்பாக வளர வைக்கிறது அவர் பொறுப்பு. அந்த ஒரு விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எல்லாருடைய லைஃபுமே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த புரிதல் வேணும் அப்படிங்கிற வேண்டுதலோட என்றென்றும் இவள் என் குருவின் மலரடியில் சரணம். நன்றி.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.